ஸ்ரீ மாதுரை நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவில் நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வராகி அம்மனுடைய வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைய பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வழிபாடு அப்படின்னு வந்துட்டாலே பலவிதமான வழிபாட்டு முறைகள் நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்குது. ஒவ்வொரு தெய்வத்தையும் எந்த நாளில் எப்படி எந்த முறையில் வழிபாடுகள் செய்யணும் அப்படின்னு சொல்லி பலவிதமான வழிபாட்டு முறைகள் நம்மளுடைய சனாதன தர்மத்தில் இருக்குது. இந்து மத சம்பிரதாயங்களில் பலவித தெய்வங்கள் இருக்குது. ஆக்ரோஷமான தெய்வங்கள், சாத்வீகமான தெய்வங்கள் அப்படின்னு சொல்லி வகைப்படுத்தப்பட்டு தெய்வங்கள் நிறையவே இருக்குது. சில பேருக்கு சாத்வீகமான வழிபாடு பிடிக்கும், சில பேருக்கு ஆக்ரோஷமான தெய்வங்களை வழிபடுறது பிடிக்கும். ஆனால் பொதுவாகவே பெண்கள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு அம்பாள் வழிபாடு அப்படின்றது ஈர்ப்பு ரொம்ப அதிகம். அதனால் நம்ம வராகி அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா நிறையவே பெண்கள், பெண் குணம் கொண்டவர்களும் சரி, பெண்ணாக பிறந்தவர்களும் சரி, ஆண்களும் சரி, அந்த வராகி அப்படின்னு வந்துட்டாலே வழிபட உள்ள ஒரு தெய்வம் அப்படின்னு பண்ணிக்கிட்டு நம்ம எல்லா விதமான பூஜை முறைகளையும் நம்ம வராகி அம்மனுக்கு நம்ம செய்துக்கிட்டு இருக்கிறோம். அதாவது தவறாம பஞ்சமி வழிபாடை யார் ஒருவர் மேற்கொள்கிறார்களோ அவங்களுக்கு அந்த வராகி அம்மன் பக்கத்துணையாக இருந்து எப்பேற்பட்ட காரியத்தையும் வெற்றி தரக்கூடிய தெய்வமாக விளங்கக்கூடியவள் வராகி. வராகி அப்படின்ற தெய்வம் பஞ்சமி திதியில பூஜைப்பட்டு நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்மளை வெல்வதற்கு இந்த உலகத்துல எதிரிகளே இருக்க முடியாது. எதிரிகளை நாசம் செய்பவள். நம்ம எதிரியா எது இருக்குதோ, நம்மளுக்கு எதிர்ப்புறமாக எதிர்வினையாக எது வேலை செய்கிறதோ அந்த அத்தனை விஷயத்தையும் நாசம் செய்து கொடுக்கக்கூடியவள் வாராகி. நம்மளை வளர வைக்கக்கூடியவள் வாராகி. ஆனால் வழிபாட்டு முறை என்பது மனதளவில் ஒன்றி செய்யக்கூடிய வழிபாடாக இருக்க வேண்டும். வழிபாட்டுக்கும் மாந்திரிகத்துக்கும் சம்பந்தம் கிடையவே கிடையாது. வாராகி அம்மன் அதிகமாக மாந்திரிகத்தில் சம்மந்தப்பட்டவங்க தான். சில விதமான தேவைகளை நம்ம அடைய வேணும் அப்படின்னா அவங்களுக்கு வேற மாதிரி பூஜைகள் செய்யும் பொழுது அந்த விஷயங்கள் 100க்கு 100% நடக்கும். ஆனால் நிறைய பேர் செய்யக்கூடிய தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாராகிக்கு பலி கொடுத்து பூஜை பண்ணக்கூடிய பழக்கங்களை சில பேர் கொண்டு வராங்க. அது மிகப்பெரிய தவறு. அது மட்டும் கிடையாது, எனக்கு வந்து பூசணிக்காய் விளக்கு போட்டு இது நடந்துச்சு, அதனால நீயும் வாராகிக்கு விளக்கு போடு அப்படின்னு யாராவது ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பூசணிக்காய் விளக்கு போடுன்னு சொன்னால் அவங்களும் அதை ஃபாலோ பண்ணி அதே வழிபாட்டை செய்கிறது அப்படின்றது மிகப்பெரிய தவறு. ஏன்னா அவங்க பிரச்சனைக்கு யாரோ ஒருத்தர் பரிகாரம் பார்த்து சொல்லியிருப்பார், அது அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஆனால் அதே பரிகாரத்தை நீங்கள் செய்கிறீங்கன்னா சக்ஸஸ் ஆகாது. வாராகி அம்மன் வழிபட வேண்டிய தெய்வம், வழிபடக்கூடிய தெய்வம், சாத்வீக குணம் கொண்டவள் தான். அதே சமயம் தவறான முறையில் நம்ம பூஜைகள் செய்யும் பொழுது, தவறான நோக்கத்தோட பூஜைகள் செய்யும் பொழுது நம்மளுக்கே அது எதிர்வினையாக முடிந்துவிடும். நம்மளுக்கு அது பல பிரச்சனைகளை, பலவிதமான பிரச்சனைகளை நமக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடும். தயவு செய்து வீட்டில் வாராகியம்மன் சிலை வைத்து வழிபடுவதை தவிர்த்து கொள்ளணும். யாராக இருந்தாலும் வீட்டில் வராகியம்மன் வழிபாடு செய்கிறத தவிர்த்துருங்க. வராகி மேலே எனக்கு பிரிய அதிகம் அப்படின்னா வராகி கோவிலுக்கு தினம் கூட போங்க, தப்பு கிடையாது. வராகி படத்தை வீட்டில் வாங்கி வச்சுக்கிட்டு அதுக்கு புஷ்பம் சாத்துங்க, மஞ்சள் மாலை சாத்துங்க, அப்படிலாம் சாத்துங்க. இந்த ஊமத்தங்காய் மாலை போடுறது அந்த மாதிரி தேவையில்லாத சில விஷயங்கள் நம்ம வந்து பண்ணுறோம் அப்படின்னா அது பலவிதமான பாதிப்புகளை நம்மளுக்கு நிச்சயமாக கொடுக்கும். வராகி அம்மனை நீங்கள் வழிபட நினைக்கிறீங்கன்னா பஞ்சமி திதி இருக்கிற வரையும் சாப்பிடாதீங்க. எந்த விதமான உணவுகளையும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். உணவே எடுத்துக்காம தீர்த்தம் மட்டும், அதாவது திரவிய உணவுகள், உப்பு போடாத மோர் எடுத்துக்கலாம், பால் எடுத்துக்கலாம், இளநீர் எடுத்துக்கலாம், பழங்கள் எடுத்துக்கலாம். முடியாதவங்க அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு விரதம் இருந்து வராகி அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு ஏதாவது திரவியம் வாங்கி கொடுத்து, வஸ்திரம் வாங்கி கொடுத்து, புஷ்பங்கள் வாங்கி கொடுத்து, அபிஷேகத்துக்கு உங்கள் கையால் மஞ்சள் அரைச்சி கொடுங்க. அந்த மாதிரி உங்களோட வழிபாட்டை ஒரு எளிமையான முறை வழிபாட்டாக நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு பலன் இருக்கும். ஆனால் பூசணிக்காயை வெட்டி அதில் நல்லெண்ணெயை ஊற்றி அதில் ஊறுபட்ட நெல் பொரியை கொட்டி அப்படி ஒரு விளக்கேற்றுறது, ஊமத்தங்காயை வெட்டி விளக்கேற்றுறது, அதுக்கப்புறம் சிகப்பு திரிய பெரிய அளவில் போட்டு பக பக பகன்னு எரிய விடுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு கெட்டதை தான் கொடுக்கும். தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. எங்கே எதை செய்யணுமோ அதை மட்டும்தான். பூசணிக்காய் வழிபாடு செய்யலாம். இது யார் செய்யணும் அப்படின்னா செய்வனை கோளாறுல அவதிப்படுறாங்க, ஏவல் பிரச்சனையில் அவதிப்படுறாங்க, நிலைமையில இருக்கிறோம், ஏதோ தொழில் முன்னேற்றம் வேணும் அப்படின்னா அவங்க தேங்காய் பாதிப்பும் கொடுக்காது. ஆனால் அடுத்தவனை கெடுக்கும், அவன் நாசமாக போகணும்னு தீபம் போடுறது, இதை பண்ணுறது, அதை பண்ணுறதெல்லாம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டமாயிடும். ஏன்னா வராகி கிடையவே கிடையாது, ஆக்ரோஷமான ஒரு தெய்வம் இருந்து சாதனை புரிபவள் வாராகி கிடையாது. அதனால நல்ல முறையில் தெய்வ வழிபாட்டை கொள்ளுங்க. வர மற்றும் பௌர்ணமி தினங்கள்ல வாராகி வழிபாடு செய்யுங்க. உங்க கையால் அதுக்கப்புறம் மரவள்ளி கிழங்கு அவிச்சு கொண்டு போங்க. எருமை தயிர்.
மாதுளம்பழம் அபிஷேக வராகி அருளை முழுவதுமாக பெற்றுக்கொள்ள முடியும். வாராகி மூலமந்திர ஜெபம் பண்ணுங்க, அவங்க பேரையே ஜெபம் பண்ணுங்க. அதுதான் நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பஞ்சமி வரக்கூடிய 27ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை பஞ்சமி திதி தொடங்குகிறது. மறுநாள் 28ஆம் தேதி இருக்கிறது. இரவு நேர பூஜை என்பது வாராகிக்கு ரொம்ப செய்கிறவங்க நாளைக்கு முழுமையா விரதம் இருந்து நாளைய தினம் வராகி கோவிலுக்கு சென்று வராகி அம்மனை வழிபாடு செய்யுங்க. வாராகி அதாவது உங்களுக்கு கருத்து